வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஸ்ரீ வள்ளிமுருகன் திருக்கல்யாண பக்த ஜனசங்க திருமண மண்டபத்தில் முதன் முதலாக திருமணம் செய்து கொண்ட தம்பதியர்களுக்கு நிர்வாகிகள் பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரி கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்நிலையில் சிறுவாபுரி ஸ்ரீ வள்ளிமுருகன் திருக்கல்யாண பக்த ஜனசங்கம் ஒன்று சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தின் சார்பில் கடந்த 15 ஆண்டுகளாக இக்கோவிலில் திருக்கல்யாண வைபவத்தை சிறப்பாக செய்து வருகின்றனர். இச்சங்கத்தின் நிறுவனர் ராமகிருஷ்ண ரெட்டியார், தலைவர் செஞ்சு நாயுடு, துணைத் தலைவர் ஆறுமுகம், செயலாளர் கோதண்டபாணி, துணைச் செயலாளர் பாலாஜி, பொருளாளர் ஞானசேகரன், கௌரவ ஆலோசகர்கள் வாசுதேவ நாயுடு, வேணு ரெட்டியார், நிர்வாக குழு உறுப்பினர்கள் கோபாலகிருஷ்ணன், பரமசிவன், வெங்கடேஸ்வரலு நாயுடு, ராஜசேகர், முனுசாமி, ஜெயச்சந்திரன், PG Munusamy, G Venkatesan, தணிக்கையாளர்கள் செல்வம், முரளிதரன் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து இக்கோவில் அருகே சிறப்பு அம்சங்களுடன் கூடிய திருமண மண்டபத்தை கட்டி முடித்தனர். 44 சென்ட் நிலத்தில் SVM மண்டபம் என்ற பெயருடன் 2022ஆம் ஆண்டு திருமண மண்டபம் கட்டும் பணிகளை துவக்கினர். இம்மண்டபத்தின் தென்கிழக்கு பகுதியில் ஸ்ரீ மங்கள விநாயகர் சன்னதியுடன் இந்த திருமண மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டது. 10,000 சதுர அடி பரப்பளவு கொண்ட இம்மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டது. மெகா சைஸ் ஜெனரேட்டர், லிப்ட் வசதி, குளிர்சாதன வசதியுடன் கூடிய 10 அறைகள், 400 பேர் அமர்ந்து நிகழ்ச்சியை கண்டுகளிக்கக்கூடிய வசதி, 180 பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து உணவருந்தக்கூடிய வசதியுடன் இந்த திருமண மண்டபத்தை சிறப்பாக கட்டி முடித்தனர். இம்மண்டபத்தில் திறப்பு விழா கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றது. மேலும் இம்மண்டபத்தின் தென்கிழக்கு திசையில் அமைந்துள்ள ஸ்ரீ மங்கள விநாயகர் சன்னதிக்கும் அன்று மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இந்நிலையில் இன்று காலை திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் காணியம்பாக்கம் கிராமம் சோமசுந்தரம் செட்டியார் சுகுணா தம்பதியரின் குமாரத்தி கார்த்திகாவிற்கும், திருப்பதி ஜில்லா தடாமண்டலம் ராமாபுரம் கிராமம் மாரி செட்டியார் திலகவதி தம்பதியரின் குமாரன் பாலாஜிக்கும் திருமணம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று மாலை கார்த்திகா பாலாஜி தம்பதியரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட இந்த திருமண மண்டபத்தில் முதன் முதலில் நடைபெற்ற இத்திருமண விழாவை முன்னிட்டு மணமக்களை சங்க நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இன்று காலை நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் மணமக்களுக்கு பரிசுப் பொருள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறுவாபுரி ஸ்ரீ வள்ளிமுருகன் திருக்கல்யாண பக்த ஜனசங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய நிகழ்ச்சி மகிழ்ச்சி அளிக்கிறது என மணமக்களின் பெற்றோர்கள் கூறினர்.